பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள், பாகம் 5. நாங்கள் 2 நாள் கடந்த சில நாட்களாக நாங்கள் புத்தியுள்ள ஸ்திரியை பற்றி நாங்கள் படித்து வருகிறோம். இன்றைய நாளிலும் கூட புத்தியுள்ள ஸ்திரீக்கு காணப்படக்கூடிய ஒரு இன்னொரு அழகான குணம் தான் குணசாலியான ஸ்திரீ. இந்த குணசாலியான ஸ்திரீ அவள் எந்த நேரத்திலும் தன்னுடைய நல்ல குணங்களை, ஒழுக்கமுள்ள குணங்களை விட்டுவிடக் கூடாது. குணசாலியான பெண்ணை கண்டுபிடிப்பவள் அவள் விலை உயர்ந்த முத்துக்களை பார்க்கிலும் விலை உயர்ந்தவள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பாருங்கள், ஒரு நல்ல குணம் இருக்கிறது கூட எவ்வளவு கோடி செல்வம் கொடுத்தாலும் கோடி பணம் கொடுத்தாலும் அவருடைய அந்த நற்குணங்கள் விலையேற பெற்றது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஞானம் காணப்பட வேண்டும். குணசாலியாக இருப்பதுக்கு நல்ல ஞானம், தெளிவு காணப்பட வேண்டும். ஒரு பொறுப்பு காணப்பட வேண்டும். தன்னுடைய குடும்பத்தை நடத்துகிற விதங்கள் அழகாக இருக்க வேண்டும். அப்படியாக இந்த நாட்களில கூட நாங்கள் ஒரு பெண்மணியை குறித்து நாங்கள் பார்க்கலாம். குணசாலியான ஸ்திரீ என்று சொல்லி யொகோபாத் என்ற ஒரு பெண்மணியை குறித்து கூட நாங்கள் பார்க்கலாம். யோசிக்கலாம், இந்த யொகோபாத் என்ற பெண்மணி யார், அவளுக்கு அப்படி என்னதான் நல்ல குணங்கள் இருக்கிறது என்று நாங்கள் யோசிக்கலாம். இந்த யொகோபாத் என்ற அந்த பெண்மணி யார் என்றால் யாக்கோபு குடும்பத்துல பிறந்த லேவியின் மகள். அவள் லேவியின் மகளான இவளுக்கு பிறந்த லேவியின் மகள் தான் யொகோபாத். இவளுடைய மகன் தான் மோசே. பாருங்க, இந்த மோசேயை பிறந்து 3 மாதங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பிள்ளை அவள் பாதுகாக்கிறாள் பாருங்க. இன்றைக்கு பார்வோன் ராஜா சொல்லிவிட்டால் எல்லா ஆண் குழந்தைகளை கொன்று போட வேண்டும் என்று. ஆனாலும் கூட அந்த யொகோபாத் என்ற ஸ்திரீ எவ்வளவு ஒரு பாரப்பட்டு ஒரு குணங்களை பாருங்க. எவ்வளவு ஜனங்கள் இரவு நேரங்கள்ல அந்த சூப்பர்வைசர் மாதிரி பார்த்து கொண்டு போவாங்க. எங்கேயாவது குழந்தைகள் சத்தம் இடுகிறதா, குழந்தைகள் இருக்கிறதா, யாருக்கும் புதிய குழந்தைகள் பிறந்திருக்கிறதா என்றெல்லாம் பார்த்து கொள்வார்கள். அந்த சூழ்நிலையிலும் அவள் என்ன செய்யறா, அந்த மோசேயை 3 மாதங்கள் அவள் கண்மணி போல எந்தவித அசைவும் உலகத்துக்கு காட்டாதபடி வளர்த்து வருகிறாள். யாருக்கும் தெரியாமல் பாதுகாத்து வருகிறாள். ஆனாலும் கூட அவளுடைய பிள்ளை என்ன செய்கிறது, அதுக்கு அவளுக்கு பயம் வருகிறது. இந்த பிள்ளை எப்படியும் அழிக்கப்படலாம் என்று சொல்லி அவள் தந்திரமாக அவளுடைய குணாதிசயங்களை பாருங்கள், அவள் தந்திரமாக நாணல் பெட்டியில வைத்து அங்க அவள் ஆற்றில் போடுகிறாள், நைல் நதியில் போட்டு விடுகிறாள், அனுப்பி விடுகிறாள். அனுப்பிவிட்டது மாத்திரமல்ல, இந்த குழந்தை எங்கே போய் சேர்க்கிறது என்று சொல்லி அவள் ஞானமாக கவனித்து வருகிறாள். அப்ப அந்த குழந்தை எங்க போக வேண்டிய இடம் ராஜ மாளிகைக்கு போகிறது. அந்த குழந்தை போகிறத கவனிக்க தன் சகோதரி அனுப்புகிறார். கடைசியில அந்த குழந்தையை பராமரிக்கும் பொறுப்பையும் கூட தான் பெற்றுக் கொள்ளுகிறாள். இப்படியான குணாதிசயங்கள் தான் இந்த நாட்களில பெண்களுக்கு வேண்டும். அவள் அந்த நாட்களில எல்லா பிள்ளைகளும் கொன்று போட்டார்கள். எத்தனை தாய்மார்கள் அந்த நாட்களில குழந்தை பெற்றிருப்பார்கள். எல்லாருடைய ஆண் குழந்தைகளும் அழிக்கப்பட்டு விட்டது. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களை மீட்பதற்கு ஒருவன் பிறப்பான் என்று அறியப்பட்டு விட்டது, ராஜாவுக்கு தெரிந்து விட்டது யார் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கப் போகிறார் என்று சொல்லிதான் அவன் அப்படியான உபாதியங்களை கை கொள்ளும் பொழுது இந்த யொகெபாத் ஸ்திரீ கவனமாக ஞானமாக நல்ல சிந்தித்து செயல்பட்டிருக்கிறபடியாலதான் அங்கே மோசே பாதுகாக்கப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தன வீட்டிலிருந்து பாதுகாத்து மீட்டெடுக்கக்கூடிய வல்லமை அங்கே பிறக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாமும் அப்படிதான். எதற்கெடுத்தாலும் அவசரப்பட்டு தீர்மானம் எடுத்து விடக்கூடாது. அந்த பெண்மணி அவசரப்பட்டிருந்தால் தன் குழந்தை மரித்து போயிருக்கும். அவள் அங்கு அவசரப்படல, 3 மாதம் என்னால முடியும் என்று பாதுகாத்தாள். இன்று நம்முடைய குடும்பங்களிலும் பிரச்சனைகள் வருகிறதா, பிள்ளைகளால் கணவனால் துன்பங்கள் வருகிறதா, நாம் அதை நிதானமாக கையாள வேண்டும். அவசரப்பட்டு நாம் எதையாவது செய்து விட்டோம் என்றால், அன்று அந்த யொகெபாத் அவசரப்பட்டிருந்தால் இன்று அந்த மோசே வந்திருக்க மாட்டான், எகிப்து ஜனங்கள் மீட்கப்பட்டிருக்க மாட்டார்கள். அங்கு அவள் பொறுமையாக நல்ல குணத்தோட நல்ல ஞானத்தோட நிதானமாய் செயல்பட்டபடியாலதான் மோசேயை பாதுகாக்க முடிந்தது. இந்த நாட்களிலும் கூட நாமும் அப்படித்தான். ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்றால் பல வழிகளில் நாங்கள் சிந்திக்க வேண்டும், பல தீர்மானங்களை எடுக்க வேண்டும், பல கோணங்களில் சிந்திக்க வேண்டும். கஷ்டங்கள் போராட்டங்கள் வருகிறதா, 4 திசைகளில சிந்திக்க வேண்டும், 4 விதமாக ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். உடனே நாம தீர்மானங்களை எடுத்து விடக்கூடாது. அப்போ இந்த நாட்களில கூட நாம குணசாலியான ஸ்திரீகளாக நாங்கள் வாழ வேண்டும். குணசாலியான ஸ்திரீ வந்து யார் என்று சொன்னா அவள் கிறிஸ்துவின் சபையாகிய மணவாட்டி சபையாக இருக்கிறார். கிறிஸ்துவின் குணசாலியா வாழ்வது கிறிஸ்துவின் சபை. அப்ப அவருடைய சரீர அவயவங்கள் வந்து எல்லாமே எலும்புகளும் தோலுமாக இருந்தாலும் கூட அவள் கிறிஸ்துவின் சபை, அவள் கிறிஸ்துவோட சபை. அப்ப குணசாலியான ஸ்திரியாக இருக்கிற நாம எல்லாம், நாம இல்லை, நல்ல நல்ல குணங்களை தரித்து கொண்ட பெண்கள் ஒரு சபை. உங்களிடமிருந்து தான் சபை பிறக்கிறது. அந்த சபைக்கு தலைமைத்துவமாக நீங்க இருக்கிறபடியால நீங்க தான் அந்த சபையை நடத்துகிற, சபையை ஆலோசனை பண்ணுகிற, சபைக்கு நல்ல சிறந்த ஊழியர்களை உங்கள் குடும்பத்திலிருந்து உருவாக்கக்கூடிய பெண்களாக கூட நீங்க இருக்க போறீங்க. எனவே இந்த நாட்களில குணசாலியான ஸ்திரியை பற்றி நாங்கள் நிறைய பார்த்து கொண்டே போகலாம். நாங்க நம்ம குணங்கள் வந்து அழகான குண, அழகு ஒரு பெண்ணுக்கு அழகு இருந்தால் அது ஆபத்து என்று சொல்வார்கள். அப்ப அழகும் சௌந்தரியமும் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அது வீண் வஞ்சனை உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா கர்த்தருக்கு பயப்படுகிற பெண்ணே வந்து குணசாலியாக இருக்க முடியும். அவளுக்கு தேவ பயம் இருக்கும், குடும்பத்தை குறித்த பயம் இருக்கும். இன்னைக்கு பெண்களுக்கு பல பிரச்சனைகள் வருகிறது. பாருங்கள், வண்ணாத்தி பூச்சிகளுடைய வாழ்க்கை வட்டாரங்களை எடுத்து பாருங்க. அது பிறந்தது முதல் பல கஷ்டங்களை படுகிறது. அது முட்டையிட்டு அது புழுவாக மாறி அதை பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் அருவருப்பு வரும், இந்த புழுவை பாருங்கள் என்று. அது கடைசியில அந்த புழு முட்டையிட்டு அந்த அந்த முட்டை வந்து ஒரு சின்ன ஒரு குட்டி பாப்பா வண்ணத்தி பூச்சியாக வரும் பொழுது அதனுடைய அழகு எல்லாருக்கும் பிடிக்கிறது. அது புழுவாக இருக்கும் பொழுது அருவருப்பா இருக்கும். அது அந்த கஷ்டப்பட்ட பின்பு அது வண்ணத்தி பூச்சியாக வருகிறது. அதே போல பல பெண்களுடைய வாழ்க்கையில இன்னும் புழுக்களாய் மற்றவர்கள் அவமானப்படுத்துகிற, மற்றவர்கள் காயப்படுத்துகிற, மற்றவர்களால் துரத்தப்பட்ட, மற்றவர்களால் வீணடிக்கப்பட்ட, மற்றவர்களால் நாங்க வந்து வீசி எறியப்பட்ட பெண்களாக வாழ்ந்து கொண்டிருக்காமல் வண்ணத்தி பூச்சியை போல பலருக்கு அழகு, பலருடைய வாழ்க்கையில, பலருடைய சமூகத்துல, பலருக்கு மத்தியில சிறந்து விளங்க வேண்டும். வண்ணத்தி பூச்சியை போல எல்லாருக்கும் பார்ப்பதற்கும் எல்லாருக்கும் ஒரு நல்ல குணங்களை தரித்து கொண்டவளாய் இருக்க வேண்டும். எனவே இந்த நாட்களில நாங்க யோகோபாத் என்ற ஸ்திரீ வந்து தன்னுடைய குழந்தையை எவ்வாறு ஆபத்திலிருந்து பாதுகாத்தார், அவருடைய குணாதிசயங்களை குறித்து பார்த்தோம். இந்த நாளில நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் அப்படியாக நற்குணங்களையும் கனிவுள்ள குணங்களையும் நமக்கு தந்தருள்வாராக. இரக்கமல்ல தேவனே, யெகோபாத் தாயாரை போல நாங்களும் கூட அப்பா அவசரப்பட்டு விடாதபடி அவர்களை போல தாழ்மையாக பொறுமையாக நிந்தித்து சிந்தித்து நிதானித்து ஒரு காரியங்களை செய்வோமானால் நாங்களும் பலரை காப்பாற்ற முடியும் அப்பா. கிறிஸ்துவின் சபையாகிய மணவாட்டி சபையாகிய ஸ்திரீகளாகிய குணாதிசயங்களை தரித்துக் கொண்ட ஸ்திரீகளாக நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த நாளில் அப்பா அந்த வார்த்தை கேட்கிற பிள்ளைகளுக்கு தேவ பலன் கூட இருக்கட்டும். இந்த வார்த்தை பிள்ளைகளுக்கு கிரியை செய்யும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.